ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss Bigg Boss eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் ஸ்ட்ரீமிங்கில் நடந்த சில விஷயங்கள் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நேற்று எபிசோடில் என்னென்னலாம் வந்து சுவாரஸ்யமான விஷயம் நடந்தது அப்படிங்கிறதை பற்றி பேசலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss Bigg Boss season eight Tamil வேற லெவலில் விஜய் சேதுபதி ஒரு குண்டை தூக்கி போட்டு போயிட்டாரு. அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு ஆள் நாங்கள் தூக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு பஞ்சாயத்தை வந்து கூட்டிகிட்டு போயிட்டார் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா யார் எலிமினேட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாகம் பிரித்த உடனே நாங்கள் வந்து ஒத்துக்க மாட்டோம்பா இந்த ஒரு ரூலுக்கு அப்படின்ற மாதிரி கேர்ள்ஸ் எல்லாரும் சேர்ந்து ப்ரொடெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது பவித்ரா ஜனனி அவர்கள், தர்ஷிகா அவர்கள், அப்புறம் வந்து நம்ம ஜாக்குலின் அவர்கள், இந்த மூன்று பேரும் சேர்ந்து எனக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, இவங்க வந்து இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பஞ்சாயத்தை வந்து கிளப்புனாங்க. விஜய் சேதுபதி அதை வந்து சொல்லிட்டு இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒருத்தவங்க எலிமினேட் பண்ணணும்பா, நீங்கள் பேசி முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அடுத்து நம்ம ஜாக்குலின் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒவ்வொரு விஷயமா அவங்க வந்து ப்ராக்ரஸ் பண்ணுறாங்க. அதாவது பிரதீப் ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணார் தெரியுமா போன சீசனில், அந்த மாதிரியே ஜாக்குலின் வந்து சில விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க. அது வந்து ரொம்ப ஒர்க் அவுட் ஆகுது. நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, என்னங்க ஜாக்குலின் பிளேலாம் என்ன இப்படி இருக்குது, ஒரு நடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு பிரதீப் வந்து எல்லா இடத்துலையும் கேம் ஆடினார்ல, அந்த மாதிரி வந்து ஜாக்குலின் அவர்கள் ஒரு பெண்ணாக இருக்கிறதுனால நம்ம வந்து அவங்கள கொண்டாட தவறுறோமோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வருது. ஆக்சுவலாக அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரொம்ப ஸ்மார்ட்டாக நான் வந்து இல்லைங்க ஆட்டத்துக்கு வரல, ஸோ எல்லாரும் வந்து கேட்டுக்கிட்டா கூட நான் வந்து வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்ட்ரைட்டாக போயிட்டு பெட்ரூமுக்கு வெளியே வந்து படுத்துக்கிறாங்க. சரியா? அதுக்கடுத்து நிறைய கான்வர்சேஷன் போகுது. யார் யார் கூட அப்படின்னா முத்துக்குமரன் மற்றும் நம்ம தீபக் கூட வந்து போகுது. அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க இந்த மாதிரி என்னப்பா இப்படிலாம் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நான் எப்படி அதை முடிவு பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. முத்துக்குமரன் ஒரு கேள்வி கேட்குறாரு, சரி அப்போ எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க, நீ மட்டும்தான் ஒத்துக்கல, இப்போ இருபத்தி நாலு மணி நேரம் எலிமினேஷன் சொல்லிட்டு ஒன்று கொடுக்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீ போய் போயிட்டேன்னா அப்போ என்ன பண்ணுறது, ஒன்று தூக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, எல்லாம் பிளான் பண்ணிட்டு அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே ஜாக்லின் வந்து அதெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது, நான் போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கடுத்து ஜெஃப்ரியும் தீபக்கும் வெளியே கூட்டு போய் ஜாக்லினை திருப்பி வந்து பேசி கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. பட் ஜாக்லின் வந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க, இல்லைங்க ஒரு ஆள்னா ஓகே, பட் இத்தனை பேரும் வந்து நீங்கள் எலிமினேஷன் தப்பிச்சிங்க அப்படின்னா நாங்கள் மாட்டினோன்னா என்ன பண்ணுறது, இன்கேஸ் இருபத்தி நாலு நேரத்தில் எலிமினேஷன் பண்ணோன்னா அவங்க எல்லாருமே வந்து தப்பிச்சிருவாங்க, நாங்கள் கேர்ள்ஸ் கிட்ட இருந்தால் ஒருத்தவங்க போனோம், ஸோ எங்களுக்கு வந்து அது உடன்பாடு இல்லை அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து உடச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாக்லின் என்ன பண்ணுறாங்கன்னா கன்ஃபெஷன் ரூம் கிட்டக்க போய் படுத்துக்கிறாங்க. ஸோ படுத்துட்டு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க பிக் பாஸ் கிட்ட, இந்த மாதிரி நான் வந்து உள்ளே போய் கொஞ்சம் என்னை கூப்பிடுங்க, எனக்கு வந்து கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, அந்த கேம் வந்து எனக்கு புரியல, அதாவது இதுதான் அப்படின்றத நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக அடுத்த வேலையை பார்க்க போயிடுவேன், நீங்கள் அதையும் சொல்ல மாட்டீங்க, நீங்களுக்குள்ளே முடிவு எடுக்கணுங்கிறப்ப எனக்கு என்ன முடிவு தோணுது அப்படின்னா நான் இந்த ரூலுக்கு இவங்க போடுற அந்த பிளானுக்கு ஒத்து வர முடியாது, ஏன்னா எனக்கு அது வந்து தப்பாக படுது, எனக்கு சரியாக படல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்காக கன்ஃபெஷன் ரூமுக்கு கேட்குறாங்க மைக்கில், இந்த மாதிரி ஓகேன்னு சொல்லுங்கள், அதாவது நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நான் விட்டுறேன், ஓப்பனாக நீங்கள் வந்து அடித்து பேசிடுவீங்க அப்படிங்கிறதுனால நான் விட்டுருவேன் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் வந்து சொல்கிறாங்க. பட் அது பிக் பாஸ் வந்து கண்டுக்கவே இல்லை, எல்லாரும் வந்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? ஆனால் இப்போ என்ன இதில் ஒரு ஹைலைட் அப்படின்னா, நாளைக்கு டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் உங்களுக்கு வந்து அடுத்து போக போக யார் எலிமினேஷன் அப்படின்ற அந்த ஒரு க்யூரியாசிட்டியில் கண்டிப்பாக வந்து ஜாக்லினோடைய ஸ்கோரிங் அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்னைக்கு காலிலேருந்து அவங்க அடுத்த லெவலுக்கு வந்து போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் பார்க்க தோணுது. ஸோ டிஃப்ரெண்ட்டாக தெரியுறதுல யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ஜாக்லின் கண்டிப்பாக சொல்லலாம், ஒரு பிளேயர் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. தீபக்கு, முத்துக்குமரன் கூட ஸ்மார்ட்டாக இருக்கார். விஜய் விஷால் இன்னும் வந்து பெருசாக கல கலந்துக்கலனாலும் ஒரு ஆக்டிவான பர்சன் மாதிரி தான் தோணுது. அப்புறம் ரவீந்தர் அண்ட் ரஞ்சித் இவங்க ரெண்டு பேர் மேலேயும் ஓரளவுக்கு ஹோப் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் ஓடிட்டு இருக்கு. சரி, இப்போ திடீர்னு ஒரு நியூஸ் வந்திருக்கே, அது உண்மையா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. என்ன அப்படின்னா, சச்சனா எலிமினேட் ஆயிட்டாங்களா? அதாவது விஜய் சேதுபதி பொண்ணா நடிச்சாங்களா சஞ்சனா நமிதாஸ், அவங்க வந்து எலிமினேட் ஆயிட்டாங்க இந்த டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில், அதாவது டுவெண்ட்டி ஃபோர் பார்ஸ் ஹவர்ஸ்க்குள்ளே ஒரு எலிமினேஷன் நடக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த பேட்டர்னில் எலிமினேட் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. பட் நம்ம விசாரித்த வரைக்குமே அது வந்து இன்னும் வந்து கன்ஃபார்ம் பண்ணப்படாத ஒரு தகவல் தான். ஓகேங்களா? ஸோ ஆனால் பிளான்ஸ் வந்து இருக்குது, ஒரு அவங்கள எவிக் பண்ணி சீக்ரெட் ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா போடுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குன்ற மாதிரிலாம் வந்து டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ மேபி அது நடக்கலாம். பட் இது வரைக்கும் அந்த மாதிரி இல்லை, இது ஜஸ்ட் ஒரு ப்ராங்க் மாதிரி தான் தோணுது எனக்கு. விஜய் சேதுபதி அவர்கள் வந்து அப்படி தான் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி நான் யோசிக்கிறேன். சரிங்களா? அடுத்து விஜய் சேதுபதியுடைய ஹோஸ்டிங் எப்படி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி நேற்று எபிசோட் ரிவ்யூவில் நம்ம வந்து பேசியிருந்தோம். அதில் ஒரு கீ பாயிண்ட் என்ன அப்படின்னா, விஜய் சேதுபதி அவர்கள் ரொம்ப கேஷுவலாக, அதாவது கமல் சார் வந்து யோசிச்சு பேசக்கூடிய விஷயத்த கூட, நான் அரசியல்வாதி அப்படின்றதுனால ஒரு சில இதை வந்து பேச முடியாது, அது கொஞ்சம் அவர் வந்து கொஞ்சம் அடக்கிட்டு இருப்பார். பட் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து டப்புன்னு அடித்து பேசிட்டாப்புல இந்த மாதிரி, அதாவது கவுண்டர்பாளையம் அந்த படத்தில் நம்ம ரஞ்சித்து அந்த ஒரு இஷ்யூ வந்து போச்சு, நீங்கள் அது உண்மையான ரஞ்சித்தா, இப்போ இருக்கிறது உண்மையான ரஞ்சித்தான்ற மாதிரிலாம் கேட்டிருந்தார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து அவர் ஃப்ரெண்டு வந்து நான் வந்து கோயம்புத்தூர் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லி கலாய்ச்சிட்டு இருப்பாங்க, அது நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஏங்க கோயம்புத்தூர்காரன் தான் வந்து கேட்கணுமா, நல்லா சாப்பிட்டீங்களான்ட்டு, ஏன் நாங்களாம் கேட்க மாட்டோமா அப்படின்ற மாதிரி அங்கேயே ஒரு கவுண்டர் கொடுத்தாரு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கவுண்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் வந்து கொடுக்குறாரு. ப்ளஸ் ஓப்பனாக அடிக்கிறது, அதாவது கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இறங்கி ஒரு அசால்ட்டாக அடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது. ஸோ அவர் வந்து ரொம்ப ஜென்யூனாக வந்து பண்ணுவார். பட் இந்த விஜய் சேதுபதி பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலாக தமிழ் உச்சரிப்பு அப்படிங்கிறது கமல் சாருக்கு செமையாக இருக்கும். விஜய் சேதுபதிக்கு அந்தளவு இல்லைன்னா கூட அந்த ஹேண்ட்லிங் இருக்குல்ல, வாப்பா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் மரியாதையாக கண்டஸ்டன்ஸ் வந்து நடந்துக்கிட்டா இன்னும் வந்து இந்த ஷோ ப்ராப்பராக எலிவேட் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. சரியா? அந்த தமிழ் உச்சரிப்பும் அப்புறம் ஒரு சில லூஸ் டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் விடுறாரு. எத்தனை பேர் நோட் பண்ணீங்க அப்படிங்கிறது தெரில. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டார் அப்படின்னா வேற லெவலில் அவருக்கான அந்த ஒரு ஸ்பேஸ் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த தர்ஷிகா வந்து சொன்னாங்கல்ல சௌந்தர்யாவை பார்த்து ஒரு வார்த்தை, அதெல்லாம் வந்து எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஆக்சுவலாக என்னன்னா சௌந்தர்யா வந்து கலாய்ப்பாங்க பிக் பாஸ் என்னங்க வாய்ஸ் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே நீ பெண்மையாக முத பேசு அப்படின்ற மாதிரி பேசும்போது டக்குன்னு ஹர்ட் ஆயிடுவாங்க சௌந்தர்யா. என்ன இப்படி பேசிவிட்டா பொசுக்குன்னு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ என்னதான் இருந்தாலும் தர்ஷிகா ரொம்ப போல்டு, நான் டஃப் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொன்னால் கூட இந்த அளவுக்கு ஃப்ராங்காக அடிக்கிறது ஒருத்தவங்களை போட்டு அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஆனால் அந்த பிளே செமையாக இருந்தது. அடுத்து ஜாக்லினோடைய ஒரு பிளே இருக்குல்ல, அதாவது எல்லாரும் சொல்லிட்டு எல்லாம் சரின்னு சொன்னோடனே ஒத்து போயிடுறாங்க. ஆனால் ஜாக்லின் வந்து கடைசி வரைக்கும் ஒத்து போகாமல் நான் ஒரு கேம் ஆடுறேன் அப்படின்ற அந்த ஒரு இன்டென்சிட்டி எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அடுத்து ரவீந்தர் அவர்கள், அவர் வந்து பார்த்தீங்கன்னா சில கவுண்டர் அட்டாக்ஸ் ஆர்ஜே ஆனந்தி கூட பேசும் பொழுது அவர் வந்து பண்ணார். அதாவது நாங்கள் வந்து ஒரு ரூம் எடுத்துக்கிறோம், எங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும், நாங்கள் வந்து கம்ஃபர்ட்டாக இருக்கணுன்ற சொன்ன உடனே அப்புறம் எதுக்கு நீங்கள் கேம் விளாட வந்தீங்க, கேமுங்கிறப்ப இப்போ எங்களுக்குலாம் வந்து அது கம்ஃபர்ட் இல்லை, உங்களுக்கு கம்ஃபர்ட்டா அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் போட்டார். ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப யதார்த்தமாக இருந்தது. அடுத்து நம்ம அப்பா மகள் பாசம், அந்த சஞ்சனாவுக்கும் விஜய் சேதுபதி அவர்களுக்கும் அந்த பொண்ணை தாங்கின அந்த ஒரு விதம் இருக்குது பார்த்தீங்களா. அதாவது பயங்கரமாக ரொம்ப தைரியமான பொண்ணு, ரொம்ப சின்ன பொண்ணு அப்படின்ற அந்த ஒரு ஃபீல் இல்லாமல், ஏன்னா யங்கஸ்ட் கண்டஸ்டன்ட் இவங்க, இருபத்தோரு வயசு தான் ஆகுது அப்படிங்கிறது. ஆஃப்டர் ஜோவிகா இவங்க தான் வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான். சீசன் செவனில் ஜோவிகா வந்தாங்களே, அதுக்கடுத்து இவங்க தான். ஸோ அவங்க நல்லா இது பண்ணிவிட்டு அப்புறம் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து பார்த்தோன்னா உள்ளே வந்துடாத, தப்பு பண்ணிட்டுலாம் மண்டையாட கூட அடி வெளுத்து விட்டுருவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னது. அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து அது இந்த மாதிரி நிறைய கவுண்டர்ஸ் வந்து இருந்துச்சு. அதாவது ஜாக்லின் கேட்பாங்க, இந்த ரவுடி தான், நானும் ரவுடி தான் படத்துல இருந்து டைலாக் வரும்ல, ஏதாவது ரவுடி நீங்கள் தெரியுமா அப்படின்னு கேட்டோடனே உள்ளே இருக்காங்க கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு ரவுடி போயிருக்காங்க உள்ள, நீங்கள் அங்கே போய் சண்டை போட்டுக்கோ அப்படின்ற மாதிரி ஜாக்லின் சொன்னது. அடுத்து அர்ணவ் ஏய் ஆம்பளையா அப்படின்ற மாதிரிலாம் கேட்பார். என்ன ஆம்பளையா, என்ன தைரியத்துக்கு என்ன ஆம்பளை பொம்பளை அதெல்லாம் வந்து கிடையாது அப்படின்ற மாதிரி அவனை மட்டம் பண்ணிட்டு, அடுத்து நீ வாயை மூடிட்டு இருந்தாலே போதும், நீ நல்லா பேசுறது கூட சக்ஸஸ் ஆயிரும், இல்லாட்டி வந்து நீயே கெடுத்து விட்ரு அப்படின்ற மாதிரி அவரை கார்னர் பண்ணது. அப்புறம் வந்து அர்ணவை நீயே ஹோஸ்ட் பண்ணு அப்படின்ற மாதிரி நீ கேள்வி கேள்வி, நான் விஜய் சேதுபதியா மாறுறேன், நீ என்ன மாதிரி மாறிக்க, நான் அர்ணவை மாறிக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கவுண்டர் கொடுத்ததெல்லாம் வந்து தக்குங்க, அதெல்லாம் வந்து சான்ஸே இல்லை. ஸோ இப்போயே அந்த போர்டு போடுறாப்புல அப்படின்னா ஒரு கான்ட்ரவர்சி வருது இந்த வாரம் எண்டில் அப்படின்னா அவருடைய அந்த ஒரு நேச்சரே வேற லெவலில் இருக்கும். ஒரு ஹைப்பு நல்லா கிரியேட் பண்ணி விஜய் சேதுபதி அவர்கள் வந்து கொடுத்துருவார் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது அப்படிங்கிறது தான். ஸோ இதுதான் மெயினாக நேற்று என்ட்ரியில் நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள்னா இதுதான், சரிங்களா. மற்றபடி கண்டஸ்டன்ஸ் எல்லாம் விஜய் டிவி சீரியல் ஆர்டிஸ்ட் மாதிரி தான் வந்து ஒரு ஃபீல் ஆகுது. பிஜிஎம்லாம் வந்து இந்த பிக் பாஸ்ல விஜய் சேதுபதி சிரிக்கிறதெல்லாம் போடும்போது கொஞ்சம் இரிட்டேட் ஆச்சு, அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது தான். அடுத்து ப்ராமிசிங்காக தெரியிற கண்டஸ்டன்ட் சொன்னேன்ல, இப்போ அந்த கவுண்டர் பாளையம் இஷ்யூ கூட ச- ரஞ்சித் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்கல்ல, அப்போ அவர் அந்த அக்செப்ட் பண்ணிக்கிட்டார். ஆமாங்க அது ஓகே தான், நான் அப்படி கிடையாது, பட் நான் நார்மலான ஆள் தான் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது அது ரொம்ப யதார்த்தமாக இருந்தது. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸுக்கும் ஒரு ஒரு ஸ்பேஸ் கொடுத்து விஜய் சேதுபதி வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஹேண்டில் பண்ணார் அப்படிங்கிறது நம்ம வந்து சொல்லியாச்சு. ஓகேங்களா? அடுத்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் ஸ்ட்ரீமிங்கில் இப்போ பஞ்சாயத்து என்ன அப்படின்னா, ஜாக்குலினை ஒத்துக்க வைக்கிறாங்க, சரிங்களா இல்லையா, அவன் ஒத்துக்கிறாங்களா இல்லையா, அடுத்து யார் அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் எலிமினேஷன் ஆக போகிறா அப்படின்ற ட்விஸ்ட்டை நோக்கி தான் இன்னைக்கு லைவ் கண்டிப்பாக தொடரும். அதை நான் பார்த்துட்டு நம்ம வந்து பேக் டு பேக் அப்டேட்ஸ் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து கொடுக்கலாம். ஸோ இப்போதைக்கு எலிமினேஷன் சஞ்சனா அமிதாஸ் வந்து ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறைய ரூமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் ஆகுது. பட் அது வந்து எந்த வகையிலும் உண்மை இல்லை. ஸோ நம்ம இன்னைக்கு ஷோ பார்த்துட்டு அதை வந்து டிசைட் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக சொல்லிக்கிறேன். மற்றபடி எனக்கு தெரிஞ்சு கானா ஜெஃப்ரி இருக்கார்ல, அவரு கூட கொஞ்சம் ப்ராமிசிங்காக, நான் முத்துக்குமார் முத்துக்குமரன் அவரும் வந்து ப்ராமிசிங்காக இருக்காங்க. ஏன்னா அவங்களாம் கொஞ்சம் கருத்து தெரிவிக்கிறாங்க. ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும் பொழுது அவங்களுக்கான அந்த ஒரு ஸ்பேஸ் கொடுத்து அவங்க அந்த பாயிண்ட்டையும் வந்து பதிவு பண்ணுறாங்க அப்படின்றதுனால இவங்களும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எனக்கு வந்து ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.